Praise the Lord. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராய் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவர் உங்க எல்லாரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். என் அன்புக்குரியவர்களே, நம் கடவுளாகிய ஆண்டவர் எல்லா சூழ்நிலையிலும் நம்மோடு கூடவே இருக்கிறார். அநேக நேரங்களில் நம்முடைய வாழ்வின் பிரச்சனைகள், பலவிதமான உலகத்தின் உபத்திரவங்கள், கடவுளுடைய கரத்தை விட்டு நாம் தவறிவிட்டோமோ, நம்முடைய வாழ்க்கை அழிவுக்குரியதாக மாறிவிட்டதோ என்று கலங்கி தவிக்க ஆரம்பிக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலே வேதனையின் மத்தியில் இருக்கலாம், கடன் பாரங்களின் மத்தியில் இருக்கலாம், சில கஷ்டங்களால் துயரங்களால் நீங்கள் பாதிக்கப்பட்டு மனதிலே அதிகமான பாரத்தோடு இருக்கலாம். ஆண்டவர் இந்த நாளில் உங்களை சந்திக்கிறார். நீங்கள் இருக்கும் சூழ்நிலையில் அவர் உங்களை சந்திக்கிறார். வியாதிப்பட்ட அந்த சூழ்நிலையில் ஆண்டவர் உங்களை சந்திக்கிறார். ஆண்டவர் கூறுகிறார், என் மகனே, என் மகளே, உன்னை என் நீதியின் வலக்கரத்தில் நான் உன்னை தாங்குவேன். உலகம் உறவுகள் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை தாங்குகிறார். எனக்கு பிரியமான அன்பு உறவுகளே, இந்த நாளிலே தேவாதி தேவனுடைய கரம் உங்களை தாங்குகிறது. உள்ளத்தில் உறுதியாய் சொல்லுங்கள், ஆண்டவரே, உம்முடைய நீதியின் வலக்கரத்தால் நீர் என்னை தாங்குகிறீர், தாங்குகிறீர். தாங்கும் கரம் எல்லா தீமையிலிருந்து உங்களை விடுவித்து உங்கள் வாழ்வுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் கட்டளையிடுவார். ஜெபிப்போம். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய நீதியின் வலக்கரத்தால் நீர் தாங்குவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வேதனைகளும் பாரங்களும் வாழ்க்கையில ஏமாற்றங்களும் வரும் பொழுது ஆண்டவரே எங்களை கைவிட்டு விட்டீரோ என்று நாங்கள் புலம்பி தவிக்கிறோம், அழுது புலம்புகிறோம். ஆனால் நீர் எங்களை கைவிடுவதே இல்லை.
நீர் எங்கள் மீது மனம் இறங்குகிறீர். உம்முடைய மனதுருக்கத்தின் வல்லமை இப்பொழுதும் பிள்ளைகள் மீது இறங்கி வருவதாக. கடன் பாரங்களால், பொருளாதார நஷ்டங்களால், வேலை இழப்புகளால், குடும்பத்திலே உறவுகள் மத்தியிலே பல விதத்தில் துயரத்தோடு வருந்துகிற இவர்களுக்கு நீரே பலனளிப்பீராக. நீரே இவர்களுக்கு ஆறுதல் அளிப்பீராக. என் மகனே, என் மகளே, உன்னை என் நீதியின் வலக்கரத்தில் நான் தாங்குகிறேன் என்று சொல்லி ஒவ்வொருவரை நீர் தாங்கிக் கொள்ளும். தீமைகள், நோய் நொடிகள், வாதைகள், இழப்புகள் இவர்களை நெருங்காதபடி நீர் இவர்களை பாதுகாத்துக் கொள்ளும். இன்று இவர்களுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாத பாதைகளும் திறக்கப்படுவதாக. உமது கரமே எங்களை பாதுகாக்கட்டும். உமது கரமே எங்களை வலிமையடைய செய்யட்டும். உமது கரமே எல்லாவற்றிற்கும் மேலான ஆசீர்வாதங்களை எங்கள் மீது பொழியட்டும். அப்பா, எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் கூறுகிறார், என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தின்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. மரியே வாழ்க.